அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். 2025 வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம் தான் எனக்கு கடைசி வாய்ப்பு. அதில் கண்டிப்பாக நான் பாஸ் பண்ணியே ஆகணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் யாராக இருந்தாலும் இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் Onlinemania YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025 குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது ஏப்ரல் மாதம் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. 7வது மாதம் அதற்கான எக்ஸாம் அப்படின்றது நடைபெற போகுது அப்படின்னு தெரியும். இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்காண்டி Onlinemania சார்பாக குரூப் 4 மாரத்தான் அப்படின்றத நாளை முதல் நம்ம ஸ்டார்ட் பண்றோங்க. இந்த மாரத்தான் எப்போ எண்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் 4 எக்ஸாம் 13/7/2025 அன்னைக்கு தான் இது கம்ப்ளீட் ஆகும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. இந்த குரூப் 4 மாரத்தானால யார் யாரெல்லாம் ரொம்ப பயனடைவாங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் கோச்சிங் சென்டருக்கு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கிறவங்களோ அவங்க ஃபுல்லாமே இதை பயன்படுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நிறைய டெஸ்ட் அடிச்சு பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, யூனிட் வைஸாக அடிச்சு பார்க்கணும், டாபிக் வைஸாக அடிச்சு பார்க்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஃபுல்லாக டெஸ்ட் அடிச்சு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் யாராக இருந்தாலுமே அவங்களுக்கு இந்த மாரத்தான் அப்படின்றது கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃப் பீப்புளுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி காலேஜில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் கண்டிப்பாக இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேங்க. ரொம்ப தெளிவாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் கோச்சிங் சென்டர்ல போய் படிக்க முடியாதோ, அவங்களுக்கான வாய்ப்புகள் இல்லையோ, அவங்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த குரூப் 4 மாரத்தான் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. 2025 விட்டா இனி வாய்ப்பே இருக்காதுப்பா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த லைவ் செஷனை கண்டிப்பா மிஸ் பண்ணாம ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த லைவ் செஷன் எப்படியெல்லாம் நம்ம வடிவமைச்சிருக்கோம் அப்படின்றத நான் சொல்றேன் பாருங்க. சரி, இந்த லைவ் செஷன் வந்து நம்ம புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தான் நம்ம வடிவமைச்சிருக்கோம். புதிய பாடத்திட்டத்தின்படி தமிழ், கணிதம், பொது அறிவு இது எல்லாத்துக்கும் வீடியோ கிளாஸஸ் அப்படின்றத நம்ம வந்து இந்த லைவ் செஷன்லேயே நம்ம கொடுக்க போறோங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தாப்லேயே நம்ம பாட வாரியாகவும் தலைப்பு வாரியாகவும் முந்தைய ஆண்டு தேர்வுகளில் இந்த தலைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த தலைப்பை வந்து முந்தைய ஆண்டு தேர்வுகளில் என்னென்ன இதெல்லாம் கேட்டிருக்காங்களோ அந்த தலைப்பு வாரியா தொகுத்து நம்ம டெஸ்ட் அப்படின்றத இந்த லைவ் செஷன்ல நாங்க ப்ரொவைட் பண்ண போறோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாம லைவ் செஷன்ல உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் அப்படின்றத நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? இது யாருமே பண்ண மாட்டாங்க. சரிங்களா? லைவ்ல உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் அப்படின்றது ப்ரொவைட் பண்றது வந்து ரொம்ப ரேரு. நீங்க எக்ஸாம் வந்து ஒரு ஆஃப்லைன்ல எக்ஸாம் எழுதுறீங்க இல்லை ஆன்லைன் டெஸ்ட் எழுதுறீங்க அப்படின்னா அது எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வேணா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் ப்ரொவைட் பண்ணுவாங்க. லைவ்ல இருக்கும் போதே ரேங்க் லிஸ்ட் அப்படின்றது ப்ரொவைட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரேரு. தமிழ்நாடு லெவல்ல நீங்க ரேங்க் லிஸ்ட் அடிச்சு பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்றதுனால தான் நம்ம லைவ்ல ரேங்க் லிஸ்ட் அப்படின்றது நம்ம ப்ரொவைட் பண்ண போறோம். இதை எல்லா மாணவர்களும் பயன்படுத்திக்கிறணும் அப்படின்றத மட்டும் நான் சொல்றேங்க. ஓகேங்களா? இதுக்கு உங்க தரப்புல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்னே ஒண்ணுதாங்க.
Onlinemania YouTube சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும்தான், சரிங்களா? Onlinemania YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத கொடுத்துருங்க. இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுறது மூலமாக நிறைய மாணவர்களுக்கு இது கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. அதனால இந்த வீடியோ பதிவை நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் Onlinemania சார்பாக நிறைய சோசியல் மீடியாஸ்லாம் நம்மளுடைய கண்டென்ட்டை ப்ரொவைட் பண்ணுறோம். அதில் நிறைய அப்டேட் அப்படின்றது நம்ம கண்டினியூஸாக கொடுத்துட்டே தான் இருக்கோம். லிங்க் ஃபுல்லாமே நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதே நீங்கள் கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த குரூப் 4 மாரத்தானை கம்ப்ளீட்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு TNPSC Group 4 எக்ஸாமுக்கான வேலை கிடைச்சாச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.